திருப்பத்தூர் அருகே கிராம ஒற்றுமையை பறைசாற்ற நடந்த மீன்பிடி திருவிழா குடும்பம் குடும்பமாக பங்கேற்ற கிராம மக்கள். தமிழகத்திலேயே செங்கல்பட்டு மாவட்டத்திற்கு அடுத்தபடியாக அதிக கண்மாய்கள் கொண்ட மாவட்டமாக சிவகங்கை மாவட்டம் உள்ளது. கடந்த ஆண்டு நல்ல மழை பெய்ததால் பெரும்பாலான கண்மாய்கள் நிரம்பின. விவசாய தேவைக்கு தண்ணீர் பயன்படுத்தியதை தொடர்ந்து கண்மாயில் நீர்வற்றத் தொடங்கியது. இந்நிலையில் இன்று சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே மார்க்கண்டேயன்பட்டி தாமரை கண்மாயில் நீர் வற்றியது. இதனால் நாட்டு மற்றும் வளர்ப்பு மீன்களை பிடிக்க கிராமத்தினர் பாரம்பரிய மீன்பிடி திருவிழா நடத்த முடிவு செய்து கிராம பொது நிதி திரட்டுவதற்காக முதலில் பாரம்பரிய முறையில் கையால் முடையப்பட்ட ஊத்தா கூடையின் மூலம் மீன்பிடிப்பது என்றும், அதனைத் தொடர்ந்து கிராம மக்கள் அனைவரும் கண்மாயில் இறங்கி ஒற்றுமையாக மீன்பிடித்துக் கொள்ளலாம் என்று அறிவிப்பு செய்தனர். இதைத் தொடர்ந்து இன்று காலை மீன்பிடி திருவிழாவில் நூற்றுக்கணக்கானோர் காத்திருந்தனர். தொடர்ந்து மீன்பிடிக்க அனுமதி வழங்கியதும் கையால் முடையப்பட்ட ஊத்தா கூடையுடன் வேகமாக ஓடிச் சென்று கண்மாயில் இறங்கி கூடையை நீரில் மூழ்கடித்து கூடைக்குள் சிக்கிய விதவிதமான மீன்களை பிடித்தனர். மார்க்கண்டேயன்பட்டி, காவேரிப்பட்டி, இரணியூர், செண்பகம்பேட்டை, கீழச்சிவல்பட்டி, சிறுகூடல்பட்டி உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் மீன்பிடி வலை, கச்சா, அரிவலை, கொசுவலை உள்ளிட்ட உபகரணங்கள் மூலம் கட்லா, ரோகு, ஜிலேபி, கெண்டை உள்ளிட்ட மீன்களை பிடித்துச் சென்றனர். இன்று தொடங்கிய மீன்பிடி திருவிழா வரும் ஏப்ரல், மே மாதம் வரை சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி, திருப்பத்தூர், சிங்கம்புணரி தாலுகா பகுதிகளில் உள்ள கிராமங்களில் தொடர்ந்து நடைபெறும் என்பது குறிப்பிடத்தக்கது.
இது எதுக்கு தேவை? அது ஊர் காஞ்சி போட்டு உங்களுக்கு தேவையில்லாத வேலை. அது மீனும் பெருக்கல, ஒன்றும் பெருக்கல, வாங்கியாந்து விட்டது அப்படியே இருக்குது. அது
ஏய், விடுங்கடா, இழுத்துட்டு போறாங்க.
ஆனால் அங்கிட்டு இழுத்து போகிறான். மேற்கொண்டு பிள்ளை வட்டி முடிக்க அப்புறம் பிடிக்கிறான்.
ம் பாப்புலேட்லாம் பெருக்கவே இல்லை.
இப்படி வாங்க நீங்க.
சிசி தானே எல்லாம்?
நீ ம மருமகன் போய் போச்சு கொடு மருமகனே, மீன் எடுத்துக்கிட்டு.